வணக்கம், இது தமிழம் வலையொலி. நான் உங்கள் senthilnathan. இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, கும்பி எரியுது குடல் கருகுது, கொடைக்கானலில் தமிழக முதல்வருக்கு என்ன வேலை? இது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். தமிழக முதல்வர் 5 நாள் சுற்றுப்பயணம் மற்றும் குடும்பத்தினரோடு ஓய்வு எடுப்பதற்கு கொடைக்கானல் சென்றிருக்கிறார் என்பது காலையில செய்தி. அந்த செய்தியில வந்து 2 செய்திகளை பதிவு பண்ணியிருந்தாங்க. முதல் செய்தி வந்து என்னன்னா, 15 நாள் சுற்றுப்பயணம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதே தலைப்புல அடுத்த சப்டைட்டில்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, சப்டைட்டில்ல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, குடும்பத்தினரோடு குடும்ப உறவுகளோடு 5 நாள் ஓய்வெடுக்க கொடைக்கானல் செல்கிறார் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இப்ப நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, சுற்றுப்பயணம்ங்கிறது வந்து ஓய்வா இருக்காது. சுற்றுப்பயணம், ஒரு முதல்வர் வந்து சுற்றுப்பயணம் செய்கிறார். சுற்றுப்பயணம் செய்யும் பொழுது ஒரு இடத்த போய் பார்ப்பாரு, அந்த இடத்துல உள்ள நிறை குறைகளை கேட்டறிவாரு, அந்த குறைகளை சரி செய்வதற்கு அந்த தொடர்புடைய ஆணையர்களை தொடர்பு கொள்வாரு, அமைச்சர்களை தொடர்பு கொள்வாரு, அமைச்சர்கள் கீழே இருக்கின்ற இலாக்கா அதிகாரிகளை தொடர்பு கொள்வாரு, உடனடியாக இந்த வேலையை செய்து முடிக்க வேண்டும் என்று கட்டளையிடுவாரு. இது வந்து சுற்றுப்பயணத்தின் போது நிகழ்வது. ஒரு முதல்வர் சுற்றுப்பயணத்தின் போது என்ன வேணாலும் நடக்கலாம், என்ன வேணாலும் நடக்கலாம், எந்த துறையை வேணாலும் போய் பார்க்கலாம். அதனால எல்லா துறையும் வந்து அலர்ட்டா இருக்க வேண்டியது. இப்போ போயிட்டே இருக்கிறாரு, ஒரு நெடுஞ்சாலை துறையில பெரிய பள்ளம் இருக்குன்னா முதல்வர் சுற்றுப்பயணத்தின் போது அந்த பள்ளத்தை கண்டுபிடிச்சிருவாரு. அந்த பள்ளத்தை கண்டுபிடிச்ச பிறகு அந்த பள்ளத்தை சரி செய்வதற்கு அந்த இலாக்கா அலர்ட்டா இருக்கணும். இப்ப சுற்றுலா தலத்துக்கு போனா கூட சுற்றுலா தலத்துல சின்ன சின்ன மோசடிகள் இருக்கும். அந்த சுற்றுலா தலம் சார்ந்த சுற்றுலாத்துறை சார்ந்த அமைச்சர், ஆணையர் எல்லாம் அலர்ட்டா இருக்கணும். அப்போ 15 நாள் சுற்றுப்பயணம் அப்படிங்கிறது வந்து சுற்றுப்பயணமா ஓய்வெடுக்கவா? 2 கேள்வி இருக்குது. ஒண்ணு, ஓய்வெடுக்க அப்படின்னு சொன்னா அவரை பற்றி எந்தவித பேச்சும் பேச வேண்டியதில்லை. ஒரு தமிழக முதல்வரா இருக்கிறவரு, அவருக்குன்னு ஒரு ஓய்வு தேவை. அந்த ஓய்வும் வந்து இப்போ இவர் 2015 வந்து மறைந்த முதல்வரை பார்த்து கருணாநிதி அவர்கள் வந்து ஜெயலலிதா அவர்களை பார்த்து அவங்க வந்து கொடாநாட்டுக்கு ஓய்வெடுக்க போகும் பொழுது கும்பி எரியுது குடல் கருகுது, கொடாநாட்டுக்கு என்ன ஓய்வா அப்படின்னு கேட்டிருந்தாரு. அதே காலத்துல இப்ப அதே மாதிரியான ஒரு சூழல்ல நம்ம அவர் பெத்த மகன் வந்து இன்னைக்கு ஊரே எரியுது ஊரே கருகி கிடக்கு, அவர் வந்து கொடைக்கானலுக்கு ஓய்வு எடுக்க போயிருக்காரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. கேள்வி நம்மளுக்கு வருது. இப்ப பாத்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கின்ற எல்லா இலாக்காக்களும் ரொம்ப சிறப்பாக செயல்படுகிறது. 2001 ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த தமிழக முதல்வர் அவர்கள் வந்து சற்றேறக்குறைய எல்லா பணிகளையுமே திறன்பட செய்து முடிச்சுட்டாரு. எல்லா துறையுமே வந்து ஓரளவு ரெகுலேஷன் ஆயிடுச்சு. முதல்வர் வந்து ஒரு 5 நாள் பார்வை இல்லாம அவருடைய நேரடி கண்காணிப்புக்குள்ள இல்லாட்டினா கூட அந்த துறை சரிவர செயல்படும். இப்ப பாத்தீங்கன்னா தமிழகம் முழுமைக்கும் ஓடுகின்ற அந்த போக்குவரத்து துறை ரொம்ப அற்புதமா செயல்படுது. இப்போ ஒரு போக்குவரத்து துறையில பயணம் பண்ணும் பொழுது அந்த அரசு சார்ந்த போக்குவரத்து கழகத்துல இயக்கப்படுகின்ற அந்த பேருந்துல எல்லாருக்கும் வந்து பயணச்சீட்டை கொடுத்துட்டு அந்த பேருந்தினுடைய நடத்துனர் வந்து ஓய்வெடுத்து உட்கார போகும் பொழுது ஒரு சீட்டு அலேக்கா பிச்சுக்கிட்டு ஓடி போய் அதுவும் எங்கிட்ட விழுவல, அது வாசப்படியா விழுந்து அந்த வாசப்படி ஏறுகின்ற படிக்கட்டும் நொறுங்கி கீழே விழுந்து அந்த படிக்கட்டோட கீழே விழுந்து போய் விழுகிற அது மாதிரி எந்த சிக்கலும் தமிழக போக்குவரத்து துறையில இல்லை. அதே போல பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல போயிட்டே இருக்குது, அந்த பேருந்தினுடைய பின்புறமாக போய் பார்க்கும் பொழுது பின்புறம் இருக்கின்ற கண்ணாடி இல்லை. அதை போட்டோ பிடிச்சி சமூக வலைதளங்கள்ல போடுற அளவுக்கு எந்த குறைபாடும் இல்லை. போக்குவரத்து துறை தன்னிறைவோட இருக்கின்றது அப்படின்னு ஒரு நிலைமை இங்கே இருக்கா? சுற்றுலாத்துறை, அடுத்து மின்சாரத்துறை. மின்சாரத்துறை வந்து இப்ப மாதம் மாதம் வந்து மின் கட்டணத்தை செலுத்திடுறாங்க. எந்தவித மின் தட்டுப்பாடும் இல்லாமல் போயிட்டு இருக்கு. அதுபோல எந்தவித சிக்கலும் இல்லாம இருக்கு. கிராமங்கள்ல மின்சாரத்தை நிறுத்துறது இல்ல, நகரத்துல மின் தட்டுப்பாடு இல்லாம இல்ல, எல்லா இடத்துலயும் மின் கம்பங்கள் அருந்து கீழே விழுவாம மின் கம்பங்கள் நேரா இருக்கு, கம்பிகள் அருந்து விழுவாம கம்பங்கள் நேரா இருக்கு அப்படின்னு மின்சாரத்துறை வந்து தன்னிறைவோட இருக்குதா? உளவுத்துறை, வட்டார வளங்கள் துறை, அது மாதிரி நீங்க தமிழகத்தில் இருக்கின்ற தமிழக அமைச்சரவையில் இருக்கின்ற அத்தனை துறைகளும் தன்னிறைவோடு நடந்திருக்கு, தன்னிறைவோடு செயல்படுது. இந்த செயல்பாடுகளை எல்லாம் பார்த்துட்டு சரி இது ஒரு ரொட்டீனா போயிட்டு இருக்குங்க, தமிழக முதல்வர் நேரடியாக கண்டுகொண்டு நேரடியா பார்த்து இதை சரி செய்யணும் அப்படிங்கிற எந்த சூழலும் இல்லை. அதனால வந்து முதல்வர் வந்து இருந்தாலும் ஒண்ணுதான், ஓய்வு எடுத்தாலும் ஒரு 5 நாள் அவர் ஓய்வு எடுக்கிறதுனால எந்த பெரிய பெரிய சிக்கலும் இங்க நடந்து விடுறது இல்ல. அது மாதிரியான ஒரு சூழல் இருக்கா இந்த தமிழ்நாட்டுல? அப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க. திருச்சியில ஒரு இடத்துல தமிழக போக்குவரத்து துறையால் இயக்கப்படுகின்ற ஒரு பேருந்து, ஒரு நடத்துனர் வந்து பயணிகளுக்கு வந்து அந்த டிக்கெட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த பயணச்சீட்டை விநியோகம் பண்ணிட்டு வந்து உட்கார்றாரு. பாவம், உட்கார்ந்து அவர் உட்கார்ந்து இருக்கிற சீட்டு இப்ப உங்களுக்கே நல்லா தெரியும். ஒரு பேருந்துல பயணம் பண்ணும் பொழுது நடத்துனர் உட்கார்ற சீட்டு வந்து ரொம்ப நல்லா வச்சிருப்பாங்க, ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த சீட்டுல தான் அந்த நடத்துனர் உட்காருவாரு. நம்ம பேருந்துல போகின்ற காலத்துல எல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது. அப்போ அந்த பேருந்துல இருக்கின்ற நடத்துனர் உட்காருவதற்கு வைத்திருந்த நல்ல சீட்டை 4 போல்டும் கலண்டுகிட்டு வெளியில வந்து விழுந்து அவர் வந்து பிழைக்கப்பட்ட பாடு பெரும்பாடா ஆகி போயிடுச்சு. அது மாதிரி இருக்கு. அது ஒரு துறை அப்படி இருக்குது. அதே போல புதுக்கோட்டைக்கு பக்கத்துல ஒரு இடத்துல வந்து அரசு போக்குவரத்து துறையால் இயக்கப்படுகின்ற பேருந்துல பின்புற கண்ணாடியே இல்லை. பின்புற கண்ணாடி இல்லாம அது மட்டும் தனியா போயிட்டு இருக்கு. உள்ளுக்கு இருக்கிற ஆளு வந்து எப்படா காத்து வேகமா அடிச்சா வெளியில விழுந்துருவானோ அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கு. இப்ப அது மாதிரி நிறைய தீர்க்கப்படாத பிரச்சனை இருக்கு. வேங்கை வயல் பிரச்சனை இருக்கு. வேங்கை வயலை போலவே நிறைய பிரச்சனை இருக்குது.
தமிழகம் முழுமைக்கும் ஏதாவது ஒரு துறை தன்னிறைவோடு நடந்திருக்கு, தன்னிறைவோடு இந்த துறை செயல்படுது அப்படின்னு தமிழக முதல்வர் அவர்களால் ஒரு கையை நீட்டி ஒரு வார்த்தை சொல்ல முடியுமா? ஒரு வார்த்தை, இந்த துறை வந்து எந்த சிக்கலும் இல்லாம இருக்குங்க அப்படின்னு. இப்ப இது மாதிரியான சூழல்ல தான் தமிழக முதல்வர் வந்து ஓய்வெடுக்க போயிருக்கிறாரு அப்படிங்கிறது தான் இங்க உள்ள செய்தி. தமிழக முதல்வர் ஓய்வெடுக்க போறதுல ஒரு பெரிய சமூக குற்றம் எல்லாம் நிகழ்ந்துருமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். உண்மையிலேயே இது போன்ற ஒரு சமூக குற்றங்கள்லாம் நிகழ்ந்துராதுங்க. ஒருவேளை தமிழக முதல்வர் இருந்தா மட்டும் எல்லாத்தையும் பார்த்து அப்படியே கண்கொத்தி பாம்பா பார்த்துட்டு எல்லா துறையும் வேலை செய்யுதா, இந்த துறையில வந்து இந்த சிக்கல் நடக்குது, இந்த சிக்கல் இல்லாம இருக்குதா, எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கூட உங்களுக்கு வரலாம். அது மாதிரி ஒண்ணுமே இல்லை. அப்ப மு.க. ஸ்டாலின் ஓய்வு எடுக்கிறதுனால தமிழக அமைச்சரவைக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை. அவர் ஓய்வு இல்லாமல் உழைச்சாலுமே தமிழக அமைச்சரவைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா இங்க தமிழக அமைச்சரவையை மூன்றாக பிரித்து கொண்டார்கள். ஒரு பக்கத்து உதயநிதி ஸ்டாலின் தன்னுடைய படாடோப ஆட்களை வைத்து அரசாட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு பக்கத்து ஒரு குறிப்பிட்ட ஒரு மைனர் அமௌண்ட் ஆஃப் பார்ட்டை அதை எடுத்துக்கிட்டு திரு கனிமொழி அவர்கள் தனக்கு என்று, அதாவது வாரிசின் அடிப்படையில கிடைக்கின்ற சொத்து மாதிரி தமிழகத்தினுடைய அமைச்சரவையில் இருக்கின்ற அதிகாரத்தை ஒரு பக்கத்து எடுத்துட்டு அவங்க ஒரு பக்கத்து செட்டில் ஆகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கத்து பாத்தீங்கன்னா மருமகன் சபரீசன் அவர்கள் வந்து திரைமறைவுல இருக்கின்ற எல்லா டீலிங்களையும் அவரை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ மொத்த முதல்வரினுடைய மொத்த வேலைகளையும் மூன்று சரிபகுதியாக பிரித்து கொண்டு, ஒன்று கனிமொழியும், இன்னொன்று உதயநிதி ஸ்டாலினும், இன்னொன்னு சபரீசனும் பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது தமிழக முதல்வர் ஓய்வெடுத்தா என்ன, ஓய்வெடுக்காட்டி என்ன, அவர் வேலை செஞ்ச என்ன, வேலை செய்யாட்டி என்ன, இதெல்லாம் ஒரு பேச்சாங்க அப்படிங்கிறது தான் இந்த கேள்வி. நீங்க ஒரு பக்கத்து பாருங்களேன், உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு சவுதி அரேபியாவுல 4 கப்பல் ஓடுவதாகவும் கிட்டத்தட்ட 15 வீடுகள் வாங்கி வச்சு அதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறதாகவும் ஒரு செய்தி. இதே போல உதயநிதி ஸ்டாலின் தான் பெற்ற அருமை புதல்வன் இன்பநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து லண்டன்ல போய் ஓய்வெடுக்குவதற்கு அல்லது சுற்றுலா கழிப்பதற்காக கிட்டத்தட்ட 6-7 பங்களா, அது என்னமோ விலைன்னு சொன்னாங்க, எனக்கு நான் சரியா தெரியல. தெரியும், அவர் உதயநிதி ஸ்டாலினுடைய மகன் அங்கதான் இருக்கிறாரு, அங்கதான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, பயங்கரமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும், அதை நம்ம பேச வேண்டியதில்லை. அப்படி இருக்கிற சூழல்ல அவருக்கு அங்க ஏகப்பட்ட சொத்து. பார்க்கறதுக்கு ரொம்ப சாந்தமே சொரூபமாக இருக்கின்ற அம்மையார் கனிமொழி அவர்களினுடைய சொத்து மதிப்பு 1800 கோடி. அதாவது வெளியில தெரியாத சொத்துக்களினுடைய மதிப்பு. அவங்க தேர்தல் நேரத்துல அபிடவிட்ல எவ்வளவு சொத்து மதிப்பு கொடுத்தாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா அவர்களுடைய நெருங்கிய வட்டாரங்களினுடைய புள்ளி விவரங்களின் அடிப்படையில் 1800 கோடி.
அப்படி தனக்குன்னு ஒரு கார் கூட வச்சிருக்காத தமிழக முதல்வர் அரசு ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிற அரசினுடைய வாகனத்துல தனி விமானத்தின் மூலமாக மதுரை வர்றது குடும்பத்தோட இறங்குறாரு. மதுரையிலிருந்து நேரா தனித்த வாகனங்கள் மூலமாக கொடைக்கானல் போய் ஓய்வெடுக்கிறாரு. அன்னைக்கு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து உடல்நலம் பாதிக்கப்பட்டு மிகப்பெரிய மன அழுத்த நோயில பாதிக்கப்பட்டிருந்தாங்க 2015ல. இருந்த பொழுதும் அவங்களுடைய ஆட்சி அமைச்சரவையில நிறைய ஓய்வறியாத பணிகளை செய்து கொண்டிருந்துட்டு இந்த வெயில் காலத்துல கொஞ்ச நாள் தான் வாங்கிய, அதாவது இப்ப கொடைக்கானல் வந்து திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வாங்கிய இடத்துக்கு போகல, ஆனா திரு ஜெயலலிதா அவர்கள் கொடநாடு பங்களா வந்து அவங்க வாங்கினது, அவங்க வாங்கின இடத்துல போய் ஓய்வு எடுக்கிறதுக்காக அவங்க போகும் பொழுது அப்போதைய எதிர்கட்சி தலைவராக இருந்த இறந்து போன முன்னாள் முதல்வர் திரு கருணாநிதி அவர்கள் சொன்னதுதான் இந்த வார்த்தை: கும்பி கருகுது, கும்பி நோகுது, கும்பி எரியுது, குடல் கருகுது, கொடநாட்டில் ஜெயலலிதாவுக்கு என்ன வேலை அப்படின்னு கேள்வி கேட்டாரு. ஆனா கொடநாட்டுல இருந்தவர்களுடைய அவர்களுடைய செய்தி, அவர்களுடைய தரவுகளின் அடிப்படையில கொடநாட்டுல இருந்த பொழுதும் ஒவ்வொரு இலாக்காவினுடைய அமைச்சர்களையும் ஆணையர்களையும் அங்கேயே வர சொல்லி அந்த ஆணையத்திற்கு செயல்பாடுகள், அதனுடைய நோக்கங்கள், அதனுடைய செயல்பாடுகளை கண்காணித்து கொண்டு கொடநாட்டுல ஓய்வு இருந்தாலும் அவங்க அமைச்சரவை பணியை பார்த்து கொண்டுதான் இருந்ததாக பல பேட்டிகள்ல சொல்ல நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அது மாதிரி சூழல்ல தான் தமிழக முதல்வர் கொடைக்கானல்ல வந்து ஓய்வெடுக்க போயிருக்கிறாரு. கொடைக்கானல் ஏற்கனவே பற்றி எரியுது, காட்டுத்தீ பற்றி எரியுது, கொடைக்கானல் சுற்றிய காடுகள் பற்றி எரியுதுன்னு 2 நாளைக்கு முன்னாடி நம்ம செய்திகள்ல பார்த்தோம், அந்த காட்சி ஊடகங்கள்ல பார்த்தோம். நல்ல வேளை தன்னுடைய சொந்தக்காரங்க நடத்துற அந்த கிரிக்கெட் ஸ்டேடியத்துல போய் உட்கார்ந்து அந்த பொழுதை கழிக்காம அது போல வேற எதுவும் செய்யாம இப்போ ஓய்வெடுக்க சென்று இருக்கிறாரு. நம்ம நினைச்சுக்கிறது என்னன்னா, அதாவது இது கருணாநிதியினுடைய மகன் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த தமிழகத்தில் உள்ள அனைத்து இலாக்காக்களும் செயல்படாமல் இருக்கின்ற, தத்தளித்துக் கொண்டிருக்கின்ற இந்த சூழலில் ஓரளவு கவனம் செலுத்தி இந்த இலாக்காக்களை புத்துயிர்ப்பு ஊட்டி இதை மறுபடியும் செயல்பட வைக்க வேண்டும் என்ற எந்த நோக்கமும் இல்லாமல் ஓய்வெடுக்க சென்றிருக்கிறதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, இவங்க தாத்தன் இல்லை, இவங்க அப்பன் இல்லை, இவங்க மவன் இல்லை, இவங்க பேரன் இல்லை, எவனும் நமக்கான ஆள் இல்லை. இவங்க ஒரு பொழுதும் இவர்களுடைய சௌகரியத்தை தான் பார்ப்பார்களே தவிர மக்களினுடைய நிலைமை குறித்து கவலைப்பட மாட்டார்கள் என்பதை மட்டும்தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம மாறி மாறி இனி மு.க. ஸ்டாலின் அது அதுன்னு பேசிக்கிட்டே இருக்கிறது. மு.க. ஸ்டாலின் ஓய்வெடுக்கட்டும், ஓய்வெடுக்கட்டும். 2015ல அது போன்ற ஒரு சூழல், 2021ல முதல்வர் ஆகிட்டு இப்பொழுது 2024ல ஓய்வு எடுக்கிறாரு. நாம நினைக்கிறது, நாம சொல்றது என்னன்னா, mkstalin மட்டும் இல்ல, mkstalin குடும்பத்திற்கே நம்ம 2026ல ஓய்வு கொடுக்கணும், அதற்கான ஒரு அரசியலை முன்னெடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த நேரத்துல முதல்வர் mkstalin அவர்கள் ஓய்வு எடுத்துக்கொண்டிருக்கிற இந்த நேரத்துல அவர்களுக்கு நம்ம சொல்ல வேண்டிய செய்தியும், அவர்களுடைய இந்த செயலுக்கு நமக்கு நாமே செய்து கொள்ள வேண்டிய சங்கல்பமாகவும் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.